மண்டல கூட்டத்தில் ஒரு பிரச்சனைங்க. நான் சொன்னேன், அதிகாரிகளை மிரட்டுறீங்களே பாத்துங்க, திமுக ஆட்சியில திமுக கவுன்சிலர்கள் நடவடிக்கை எடுக்கிறாங்க, நீங்க அதிகாரிகளை மிரட்டாதீங்கன்னு. உடனே மறுநாள் மெட்ரோ வாட்டர் ஆபீஸ்ல போயிட்டு அந்த சுப்பிரமணி DO ஒருத்தர் இருக்காரு, அவர் போய் நீ எப்படி சேர்மன் கிட்ட சொல்லுவ, நான் மிரட்டுன்னு சொல்லிட்டு நீ கைப்பட எழுதி விடு, நீ கைப்பட எழுதி விடு, நான் மிரட்டுன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் வாங்கி வந்து கையில வச்சு வாட்ஸ்அப்ல போடுறாரு. உடனே டிஎஸ் சுப்பிரமணி என் லைன்ல வர்றாரு, நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்ப போட்டு காமிப்பான், ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறார். சொல்றாரு அந்த ஆபீசரு, சார் அந்த ஆள் லூசு மாதிரி பண்றான் சார், அவன் கவுன்சிலரா சார், அவன் மிரட்டான் சார், என்ன நாங்களே ஊரை விட்டு வந்து வேலை செய்ய வந்திருக்கோம் சார், ஓய்வு போடுறோம் சார், விட்டுருங்க சார், எங்க மூஞ்ச பாருங்க சார், இது பெருசா ஆக்காதீங்கன்ட்டு அந்த அதிகாரி பாவம் இன்னொரு 3 வருஷத்துக்கு ரிட்டையர் ஆக போறாரு மெட்ரோ வாட்டர். அவர் அழுகுறாரு, வேணாம் சார் விடுங்க சார்ன்றார். அதாவது என்னன்னா, நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், மக்களுக்கு சேவை செய்வது தமிழக முதல்வர், இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மன்ற கவுன்சிலருக்கு தலைவர், நாங்கெல்லாம் வந்து உழைக்கிறோம். இவன் எதுவுமே பண்ணாம மாநகராட்சிக்குள்ள அதிகமான வேலைங்க தாங்க. 10 கோடி ரூபாய் செலவுல கார்கில் நகர் பகுதியில சத்தியமூர்த்தி நகர் போய் இங்கெல்லாம் தண்ணி நிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த நிக்கிற தண்ணியெல்லாம் அங்க லைன் போட்டு அங்க எடுத்து போயிட்டு குளம் மாதிரி ஏரி மாதிரி உருவாக்கி அங்கிருந்து பம்ப் பண்ணி பக்கிங் கால்வாய் உரத்துக்கு 10 கோடி ரூபாய் செலவுல அங்க வந்து ஏரி மாதிரி ஒரு குளம் போட்டு இருக்கோம். வெற்றி விநாயகர் நகர்ல 1.5 கோடி ரூபாய் செலவுல பம்ப் ஹவுஸ் அமைத்து இங்க இருக்கிற தண்ணிங்க தேங்கிச்சுன்னா அந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு 1.5 கோடி ரூபாய் போட்டிருக்கோம். எல்லா வார்டுலயும் வந்து ஹெல்த் சென்டர், மருத்துவமனை, ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இருக்கும். ஆனா 7வது வட்டத்துல 2 ஹெல்த் மருத்துவமனை உருவாக்கி இருக்கிறோம். அதே மாதிரி CSR பண்ட்ல நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மூலமா ஒரு பள்ளியை கட்டி கொடுத்துருக்காங்க கார்கில் நகர்ல. சமுதாய கூடம் கிட்டத்தட்ட 170 ரோடு கிட்ட வேலை நடைபெறுகிறது, டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு வேலை செய்ய ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கோம். இதெல்லாம் யார் ஆட்சியா? திராவிட முன்னேற்ற ஆட்சியா இல்லையா? தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியுடைய ஆட்சியா இல்லையா? உங்க அம்மா ஆட்சியா நடக்குது? 4 வருஷமா கோடி கோடியா கொள்ளையடிச்சு போன எடப்பாடி பழனிசாமி ஏதாவது இந்த கார்கில் ராஜாஜி நகர் ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? கொரோனாவுல கேட்டுமே மக்களுக்கு 4000 ரூபாய் கொடு, 4000 ரூபாய் கொடுத்து பொங்கலுக்கு 2000 ரூபாய் கொடுத்துட்டு 1000 ரூபாய் கொடுத்துட்டு ஓடி போனவர் தான் எடப்பாடி பழனிசாமி. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 4000 ரூபாய் கொடுத்தாரா இல்லையா தமிழக முதல்வர் தளபதி? ஏமா கொரோனாவுல இந்த எடப்பாடி பழனிசாமி பார்த்திருப்பீங்களா? குப்பனை பார்த்திருப்பீங்களா? இந்த குப்பமுடைய கார்த்தியை பார்த்திருக்கீங்களா? நீங்க எங்களெல்லாம் பார்த்திருப்பீங்க. சட்டமன்ற உறுப்பினர் ஆகல அவரு ஆகாத முன்னே வீட்டுக்கு.